பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செழியன் ஒவ்வொருத்தராக வேலையிலேருந்து வெளியே போயிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கும் இந்த வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னா எப்படி நான் குடும்பத்துக்கு பணம் கொடுக்கறது, ஜெனியை நான் எப்படி பார்க்க முடியும், இங்கே ஜெனிக்கு இன்னும் டெலிவரின்னு இருக்குது, என் குழந்தைய பார்க்கணும், அப்படி நிறைய பண பிரச்சனை இருக்கும்போது என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறது மட்டும் இல்லாமல் இதையே நினச்சி அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே போன கோபியும் செழியனை பார்த்த உடனே, டே செழியா என்னடா இதெல்லாம்னு கேட்டுட்டு அவர் சொன்ன தன்னுடைய பிரச்சனையை பற்றி இங்கே வந்து செழியன் சொல்ல உடனே கோபியும் அட்வைஸ் பண்ணுறாரு. பண்ணது மட்டும் இல்லாமல் நீ எதை பற்றியும் யோசிக்காத, உனக்கு அப்பா நான் இருக்கேன், உனக்கு என்ன தேவைனாலும் கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்வேன், அப்படியே இந்த வேலை இல்லைனாலும் இன்னொரு வேலையை உனக்காக நான் வாங்கி கொடுப்பேன்டா அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. மன வேதனையில இருந்த செழியனும் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணதால் வீட்டுக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி தயங்கி தயங்கி வீட்டுக்குள்ளே போக, இது எல்லாத்தையுமே ஏற்கனவே பாக்கியா கேட்டுட்டு இருந்ததால் பாக்கியா பார்த்துட்டு செழியன் கிட்ட கேட்குறாங்க, என்ன செழியா இதெல்லாம், நீ வர வர அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, இது என்ன பழக்கம் இதெல்லாம்? ஜெனிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவள் மனசு வேதனைப்பட மாட்டாளாடா? ஆமாம், இப்போ என்ன பிரச்சனை ஆச்சுன்னுட்டு வீட்டுக்கு இவ்வளோ நேரம் தள்ளி வர, அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இப்படி வந்திருக்க அப்படின்னு கேட்க, இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் இங்கே அம்மா கிட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு நினச்ச செழியனால் தாங்க முடியாமல் பாக்கியா கிட்ட அழுதுடுறாங்க. வேற ஒன்றும் இல்லைம்மா, நான் வேணும்னே இப்படியெல்லாம் செய்யலை, எனக்கு வேலை இல்லாமல் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் தாம்மா இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, என்னால் அங்கே வேலை செய்யவும் முடியல, என்னை விட நல்லா வேலை பார்க்குறவங்க எல்லாரையுமே வெளியில் அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கும் இந்த வேலை இல்லைன்னா நான் எப்படிம்மா குடும்பத்தை பார்த்துக்கிறது? இப்போ தாத்தாவும் இல்லை, அப்பாவும் நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வெளியில் போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது உன்னுடைய உழைப்பில் நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? எனக்குன்னு இப்போ குடும்பம் ஆயிடுச்சு, ஜெனியவும் பார்த்துக்கணும், வரக்கூடிய குழந்தையவும் நான் பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த வேலை எனக்கு நிரந்தரமாக இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற பயத்தில் தாம்மா நான் இப்படி அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஆஃபீஸில் செழியனுக்கு இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையவும் இங்கே பாக்கியா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே பாக்கியாவும், என்ன செழியா இதெல்லாம், சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அழுதுட்டுருக்கியே, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அதான் அம்மா இருக்கேன்ல, அப்படியே ஏதாவது ஆனாலும் உனக்கு பக்கபலமாக நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இருக்கும்போது நீ எதுக்குடா இப்படி தயங்கி துவண்டு போகணும்? அது மட்டும் இல்லாமல் எங்கே வேலை பார்த்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது எல்லாமே சகஜம்தான். அப்படி இருக்கும்போது எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும், இது எல்லாத்தையுமே தாண்டி போய் தான் நம்ம ஒரு பெரிய இடத்துல வந்து இருக்க முடியும். அதனால் நீ கவலைப்படாத, நீ நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, நீ நிறையவே நல்ல திறமசாலி, நிறைய படிச்சிருக்க, கண்டிப்பாக உனக்கு இந்த வேலை நிரந்தரமாகவே இருக்கும், நீ இதை பற்றிலாம் யோசிக்காத. நீ வரலன்னு ஜெனி ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தா, அவளும் பாவம் தானே, நீ முதல்ல போய் பாரு, ஜெனி தூங்கிட்டானா அப்படியே விட்டுரு, அப்படி இல்லைன்னு வையேன் அவள் கோவமாக இருந்தால் சமாதானப்படுத்து, இதை பற்றிலாம் யோசிக்காத, அம்மா இருக்கேன்ல, அம்மா சம்பாத்தியமே நம்ம குடும்பத்துக்கு போதும்டா, கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லி அழுத செழியனுக்கு ஆறுதல் சொல்லி அங்கே அனுப்பி வைக்கிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, இத்தனை நாள் செழியன் ரொம்பவே தைரியமாக இருந்தான், ஆனால் அவனுடைய வேலையில் ஏதோ பிரச்சனைன்னு அவனால் தாங்கவே முடியல.
குடும்பத்தையும் கவனிக்க முடியாமல் ஆயிருமோன்னு சொல்லி என் பையன் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்ருக்கான். இப்போ என்னுடைய ஹோட்டலும் நல்ல முறையில் நடக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நான் தான் ஏதாவது செய்யணும். வந்த ஷெஃப் மூலமாக ஏதாவது ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சா நல்லாயிருக்கும். வீட்டுக்கும் நம்ம பண தேவைன்னு அதிகமாக இருக்கும்போது இங்கே செழியன் சொல்கிறதும் சரிதானே. இப்போ வந்து ஜெனியும் மாசமாக இருக்கா, டெலிவரி நேரத்தில் அதிகமான பணம் நம்ம கையில் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். குடும்பத்தையும் பார்க்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எழிலுக்கும் சரியான வேலை இல்லை, இப்போ இவனும் வந்து வேலையில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவை சுற்றி இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இதை எதை பற்றியுமே யோசிக்காத கோபியும் நாம் நினச்ச மாதிரியே நாம் அனுப்பின ஷெஃப் பாக்கியாவோட ஹோட்டலில் போய் சேர்ந்துட்டாரு. இனி நான் சொன்ன எல்லாத்தையுமே அவர் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா பாக்கியா என்னவோ அந்த ஹோட்டல் மூலமாக ரொம்பவே பேரும் புகழுமா இருக்கா, அதன் மூலமாக நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கா, அது எல்லாமே ஒன்று இல்லாமல் ஆயிரும். அப்படி இருக்கும்போது இந்த பாக்கியா என்கிட்ட பணத்துக்காகவும் இல்லை எல்லா வசதிக்காகவும் என்கிட்டயும் ராதிகா கிட்டேயும் கையேந்தி நிற்க வேண்டிய நிலமை வரும். அப்படி ஒரு நாள் வரணும் தான் நானும் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் யோசனை பண்ணி இங்கே கோபி ரொம்பவே சிரிச்சிட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த ராதிகாவும், என்ன கோபி என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே, உங்கள் அப்பா என்னைக்கு உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அன்னையிலேருந்து ரொம்ப வேதனையாக இருந்தீங்க, உங்கள் அம்மா கிட்ட பேச முடியல, என் பசங்க என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னுட்டு இதை பற்றியே புலம்பிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அதுக்கு கோபியும், அது வேற ஒன்றும் இல்லை ராதிகா, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, அந்த பாக்கியா என்னை எத்தனையோ முறை அவமானப்படுத்தியிருக்கா, அவளை சும்மா விட மாட்டேன், அவள் ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு கண்டிப்பாக என் முன்னாடி பாக்கியா கை கட்டி நிற்க வைப்பேன்னு சொன்னேன்ல, அதனால தான் அதுக்கு உண்டான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன், ஒவ்வொரு திட்டமாக போட்டு வச்சுருக்கேன். அந்த திட்டம் மட்டும் சரியாக செயல்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த பாக்கியா ஹோட்டல் இல்லாமல் வருமானம் இல்லாமல் என் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பா அப்படின்னு சந்தோஷமாக சொல்ல, இதை கேட்ட ராதிகாவும், என்ன கோபி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னவோ நம்ம பிஸ்னஸை நல்லபடியாக டெவலப் பண்ணி கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு நினச்சா இப்படி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே. அந்த பாக்கியாவும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் நம்ம பக்கமே வரதில்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அவங்களோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் தப்பு கோபி, தேவையில்லாத வேலை. இப்போ தான் நம்ம குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம், மறுபடியும் பாக்கியாவோட வழியில் தலையிட்டு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணினீங்கன்னா உங்கள் அம்மா மட்டும் இல்லை உங்கள் பசங்க கூட உங்களை சும்மா விட மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? வேண்டாம் கோபி, இது தேவையில்லாத வேலை. ஒழுங்காக பிஸ்னஸை போய் நல்லபடியாக கவனிங்க. நம்ம நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கோம், அது எல்லாத்தையுமே சீக்கிரமாக அடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மையவும் வளர்ந்துட்டே வரா, அவள் படிப்புக்காக பணத்தை சேர்த்து வைக்கணும். இப்படி நமக்கே நிறைய பிரச்சனை இருக்கும்போது அடுத்தவங்களோட விஷயத்தில் நாம் எதுக்கு தலையிடணும்? வேண்டாம் கோபி, நான் சொல்கிறத கேளுங்க, பேசாமல் போய் பிஸ்னஸை ஒழுங்காக கவனிங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. அதுக்கு கோபியும் சிரிச்சுக்கிட்டே, பிஸ்னஸ் எல்லாம் தானாக டெவலப் ஆகிட்டே இருக்குது, நான் அந்த பாக்கியாவை விட அதிகமாக சம்பாதிச்சிட்ருக்கேன், படிக்காத அந்த பாக்கியாவே பெரிய லெவலுக்கு போகணும்னு இவ்வளோ வந்து உழைக்கும் போது நான் சும்மா விட்டுருவேனா? நீ எனக்காக எப்பயுமே பக்கபலமாக இருந்தால் மட்டும் போதும்.
மற்ற எல்லா வேலையவும் நான் பார்த்துக்கிறேன். என்னை பற்றி நீ கவலைப்படாத ராதிகா. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து சரியாக செஞ்சிட்ருக்கேன். அதனால் நீ என்னை பற்றி கவலைப்படாமல் மையுவை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும் சரி எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரமாகுது, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே கோபி யோசிக்கிறாங்க, என்னதான் ராதிகா சொன்னாலும் என் ஃப்ரெண்டு செந்தில் சொன்னாலும் நான் எதையும் கேட்க போகிறதே இல்லை. ஏன்னா அவமானப்பட்டு நின்னது நான். வந்த சொந்தக்காரங்க முன்னாடி தலை குனிஞ்சு எதுவுமே பேச முடியாமல் எங்கள் அம்மா செஞ்ச அந்த செயலால் இங்கே நான் தான் அவமானப்பட்டு நின்னேன். அந்த குடும்பத்தை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு கோபி. இங்கே பாக்கியா எப்பயும் போல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அம்மா பாக்கியா ஏதோ ஷெஃப்பை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தியே, ஷெஃபெல்லாம் வந்துட்டாங்களா, யாரையாவது செலக்ட் பண்ணியிருக்கியா வேலைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த, உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். நாம் அந்த ஆடு கொடுத்தோம்ல, அதை பார்த்துட்டு நிறைய ஹோட்டலில் வேலை பார்த்த ஒரு நல்ல ஷெஃப் வந்தார். அவரை பற்றி நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஹோட்டலுக்கு சரியான ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாளை இன்னையிலேருந்து வேலைக்கு வர சொல்லியிருக்கேன். நான் அங்கே போனால் தான் என்ன ஏதுன்னு ஹோட்டலில் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, என்னதான் ஷெஃப் வேலை பார்த்தாலும் நீயும் கொஞ்சம் கண்காணிக்கணும் பாக்கியா. யார் எப்படின்னு நம்மளுக்கு எதுவுமே தெரியாத நேரத்தில் அவங்க நல்லா வேலை செய்கிறாங்கன்னு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வர வரைக்கும் நீ அப்படியே ஹோட்டலில் வேலையே இல்லாமல் உட்காந்துராத. எல்லாருமே எப்படி வேலை செய்கிறாங்கன்னு கொஞ்சம் நல்லாவே அங்கே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் எல்லாத்தையும் சரியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கே செல்வியும் பாக்கியாவும் போகிறதுக்கு முன்னாடியே கோபி அனுப்புன அந்த ஷெஃப்பும் அங்கே முன்னாடியே போயிட்டு எல்லா வேலையமும் அங்கே க்ளீனாக செஞ்சிட்ருக்காரு. இதை பார்த்த பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, நாம் வந்து இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே ஷெஃப் எல்லாத்தையும் ரொம்ப நேர்த்தியாக அழகாக செஞ்சிட்ருக்காரு, நல்லா பொறுப்பான ஷெஃப்பை தான் நம்ம வேலைக்கு சேர்த்துருக்கோம் போல அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. பாக்கியாவும் ஹோட்டலுக்கு போனதுக்கப்புறமா இன்னைக்கு என்னெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி மெனுவை ஒரு லிஸ்ட்டாகவே கொடுக்குறாங்க. யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் இங்கே உடனே ஷெஃப்பும் முதல்ல பாக்கியா நம்மளை நம்பணும்னா அவங்க எதிர்பார்க்குற மாதிரியே நான் நல்லா வந்து வேலையெல்லாம் கரெக்டாக செய்யணும், அப்போ தான் கோபி அனுப்பி தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற விஷயம் பாக்கியாவுக்கு தெரியாமல் இருக்கும். என் மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும் நானும் வசமாக மாட்டிப்பேன், என்னால் கோபி சாரும் வசமாக மாட்டிப்பார். அப்படி நடக்கவே கூடாது. ஏன்னா கோபி சார் நான் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக பணம் தரேன்னு சொல்லியிருக்காரு. என் ஃபேமிலியை செட்டில் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக எனக்கு இந்த பணம்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதுக்காக இங்கே வந்தோமோ அதுக்காக நான் பாக்கியா மேடத்துக்கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்கணும், அவங்க என் மேலே முழு நம்பிக்கையும் வைக்கணும், அப்போ தான் நான் என்ன செஞ்சாலும் சரின்னுட்டு என்னை அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த சரியான சமயம் வரும்போது கோபி சார் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு இந்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு அந்த ஷெஃப் ஆனந்த். ஏற்கனவே கோபிக்கிட்ட ஒரு மாதம் வேலை பார்த்துருந்தாலும் நிறைய ஹோட்டலில் அவருக்கு அதிகமான அனுபவம் இருந்ததால் இங்கே பாக்கியா எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகாக சமைக்கிறாரு. சாப்பாடு எல்லாமே அவ்வளோ தரமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்ததால் இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, நான் தான் இப்படி சமைப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன், இவரும் சாப்பாடெல்லாம் ரொம்ப தரமாகவும் ஆரோக்கியமாகவும் சமைக்கிறாரே. இங்கே வந்த கஸ்டமர் எல்லார்கிட்டேயும் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கா, ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பாக்கியா மேடம், ஏற்கனவே உங்கள் ஹோட்டலில் நான் தினமும் வந்து சாப்பிட்றவன் தான், ஆனால் இப்போ சாப்பாடு அதை விட நல்லா இருக்குது, முன்னை விட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது பாக்கியா, செல்வி அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இந்த ஷெஃப் வந்து நல்லா தான் சமைக்கிறாரு, அதனால தான் வந்த எல்லாருமே சாப்பாடு ரொம்ப அருமையாகவும் நல்ல தரமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெஃப் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியாவுக்கு நம்பிக்கையும் வருது. இங்கே ஹோட்டலோட ஓனர் எல்லாத்துக்குமே ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்கில் பாக்கியா, கோபின்னு நிறையா ஹோட்டலோட ஓனர்ஸும் கலந்துக்கிறாங்க. அப்போ அங்கே சொல்லும்போது ஹோட்டல் ஓனராக இருக்க எல்லாருமே ஒரு காம்படிஷனில் கலந்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த காம்படிஷன் மூலமாக யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு காத்துட்ருக்கு அப்படின்னு அந்த மீட்டிங்கில் எல்லா ஹோட்டலோட அந்த நிர்வாக தலைவர் வந்து சொல்லிகிட்ருக்காரு. இதை கேட்டு பாக்கியா யோசிக்கிறாங்க, நம்ம ஹோட்டலை பார்க்குறதா இல்லை அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறதா அப்படின்னுட்டு. ஆனால் கோபி நினைக்கிறாரு, எந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டாலும் எப்படியும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், அந்த பாக்கியாவால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா நான் அனுப்பின ஷெஃப்பில் பாக்கியா கூட இருக்காங்க, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நான் கலந்துக்கணும், பாக்கியா முன்னாடி நான் தான் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இங்கே செல்வியும் பாக்கியா கிட்ட, அக்கா நீ கவலைப்படாதக்கா, உனக்கும் நல்லா சமைக்க தெரியும், இப்போ நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்க ஷெஃப்பும் ரொம்ப சூப்பராக சமைக்கிறாரு, தரமான உணவை கொடுக்குறாரு, அப்படி இருக்கும்போது நீ இந்த ஷெஃப் மூலமாகவே கண்டிப்பாக இந்த காம்படிஷனில் ஜெயிச்சிடலாம், இப்படி ஒரு மீட்டிங் வைப்பாங்க, இப்படி ஒரு காம்படிஷன் வைப்பாங்கன்னு நானே எதிர்பார்க்கலக்கா, அது மட்டும் இல்லாமல் இதில் ஜெயிச்சா கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும்ல, அதன் மூலமாக நமக்கு வாங்கின கடனெல்லாம் கொடுத்துடலாம்க்கா, இதை விட நம்ம ஹோட்டலுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கலாம், ஹோட்டலையும் பெருசுப்படுத்தலாம் அப்படி இப்படின்னு சொல்லவும் உடனே இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, நமக்குன்னு நிறைய பண பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்கும்போது ஹோட்டலை பெருசாக்குறதெல்லாம் இன்னொரு ஒரு வேலை, ஆனாலும் நம்ம குடும்பத்துக்காகவாது இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு அந்த 5 லட்ச ரூபா பணத்தையும் நம்ம ஜெயிச்சா நல்லது தான் அப்படின்னு முடிவெடுத்த பாக்கியாவும் இங்கே எல்லார போலையும் காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக பேரை கொடுக்குறாங்க. இந்த விஷயத்த பாக்கியா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே சொல்கிறாங்க. அத்தை, ஏற்கனவே நம்ம ஷெஃபெல்லாம் சேர்ந்துருக்காருல, அவர் ரொம்ப அழகாக சமைக்கிறாரு அத்தை, ஒரு நாள் கண்டிப்பாக அவர் சமைச்ச எல்லா விதவிதமான சாப்பாடெல்லாம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வரேன், அப்போ தான் தெரியும் அவர் அவ்வளோ அழகாக சமைக்கிறாருன்னுட்டு அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல பாக்கியா, இப்போயாவது கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடு, வேலை வேலைன்னுட்டு ஹோட்டலில் கூட எல்லா வேலையும் நீயே செஞ்சுட்டு இருந்த, பரவாயில்ல ஷெஃப் இப்போ சமையலை பார்த்துக்கிறாரு, நீ மேற்பார்வையை பார்த்தா மட்டும் போதும்ல அப்படின்னு பேசும்போது சொல்கிறாங்க. ஒரு காம்படிஷன் சொல்லியிருக்காங்க அத்தை, இங்கே ஹோட்டல் ஓனராக இருக்கிற எல்லாருமே இதில் கலந்துக்கணும், இந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டால் 5 லட்ச ரூபா நம்ம வின் பண்ணிட்டோன்னா 5 லட்ச ரூபா பரிசு தரதா சொல்லியிருக்காங்க, அந்த பணம் கிடைச்சா கொஞ்சம் நம்மளுக்கு குடும்பத்துக்கு உதவியாக இருக்கும்ல அத்தை அப்படின்னு சொல்ல பாக்கியா, எந்த காம்படிஷனில் நீ கலந்துக்கிட்டாலும் நீ தான் ஜெயிப்ப. உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை எனக்கு இருக்குது. எத்தனை பேர் வேணாலும் கலந்துக்கிட்டோம், நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத. உன் மேலே உள்ள நம்பிக்கையில் நீ முன்னேறி போயிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரியும். வீட்டில் உள்ள எல்லாருமே இது ரொம்ப நல்லது தான், கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணுமா, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்கன்னு சொல்ல உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க பாக்கியா கிட்ட, பாக்கியா ஏற்கனவே ஒரு காம்படிஷனுக்கு போனோம், அதில் நீயும் நானும் தான் கலந்துக்கிட்டோம். இந்த இனியாவால் தான் பாதியிலே வர வேண்டியதாக போயிடுச்சு. மறுபடியும் நான் வேணா வரட்டுமாமா அப்படின்னு சொல்ல, அத்தை வேண்டாம் அத்தை, நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க. அதான் நம்ம ஹோட்டலில் புது ஷெஃப் வந்திருக்காருல்ல, அவர் நிறையா புது புது விதவிதமான உணவெல்லாம் தயாரிக்கிறாரு. அவர் கூட போனாலே கண்டிப்பாக ஜெயிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா என்னை விட அதிகமாக அவருக்கு இந்த சமையலை பற்றி நிறைய தெரியுது அத்தை. இந்த தடவை அவர் கூட நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்ல, சரிம்மா பாக்கியா, நீ எது செஞ்சாலும் சரியாக தான் செய்வ, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ ஷெஃப் கூடயே போயிட்டு வா, ஆனால் கண்டிப்பாக நீ ஜெயிக்கணும் சரியாம்மா அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே செழியன் சொல்கிறாரு, அப்போ அப்பாவும் இந்த போட்டியில் கலந்துப்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே செழியன் கிட்ட, அந்த கோபி கலந்துக்கிட்டா என்ன, கலந்துக்கலன்னா நம்மளுக்கு என்னடா, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாலும் என் மருமக தான் ஜெயிப்பா.
ஈஸ்வரி
அந்த கோபி ஏதாவது செய்கிறான்னா அவன் குறுக்குத்தனமாக ஜெயிக்கணும்னு பார்ப்பான், ஆனால் பாக்கியா அப்படி இல்லை, நேர்மையாக ஜெயிக்கணும்னு நினப்பா. அதனால் என் மருமக தான் ஜெயிக்க போகிறா, அவளுக்கு தான் அந்த 5 லட்ச ரூபா பரிசும் கிடைக்க போகுது, நீ கவலைப்படாமல் போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, அத்தை இன்னும் 2 நாள் இருக்குது அந்த காம்படிஷனுக்கு, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கோபியை பார்க்கறதுக்காக அந்த ஷெஃப் அங்கே போகிறாரு. இங்கே கோபி ரொம்ப சந்தோஷமாக ஷெஃப் ஆனந்தை பார்த்த உடனே, நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பாக்கியாவோட ஹோட்டலில் போய் சேருவீங்கன்னுட்டு. ஆமாம், பாக்கியாவோட ஹோட்டலில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை சார், அங்கே பெரிய பெரிய ஹோட்டல் வச்சுருக்க எல்லாத்துக்குமே பெரிய காம்படிஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த காம்படிஷனில் எப்படியாவது பாக்கியா மேடம் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் தான் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு என்கிட்ட சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய பண தேவை இருக்குது சார். நீங்கள் என்னவோ சொல்கிறீங்க அந்த ஹோட்டலோட ஓனராக இருக்காங்கன்னுட்டு, ஆனால் அவங்க மாமனார் இல்லைன்னுட்டு 2-3 நாள் அவங்க வந்து ஹோட்டலை ஒழுங்காக திறக்காததால் சரியான கஸ்டமர்ஸே இப்போ வரதில்லை. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க, ஆனால் அவங்களுக்கு சரியான வருமானம் இல்லை. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுங்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத நிலமையில தான் அந்த பாக்கியா மேடம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கும் சம்பளத்தை பெருசாக தரதா ஒன்றும் சொல்லலை, ஆனாலும் நீங்கள் சொன்னீங்களேன்ற ஒரே காரணத்துக்காக தான் அங்கே வேலைக்கே நான் சேர்ந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த காம்படிஷன் மூலமாக வரக்கூடிய அந்த 5 லட்ச ரூபா பணம் தனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த போட்டியில் தான் தான் ஜெயிக்கணும், நீங்கள் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு என்கிட்டயும் கேட்டிருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்ட உடனே கோபி ரொம்பவே சிரிக்கிறாரு. பார்த்தீங்களா ஆனந்த், உங்கள் மூலமாக தான் அந்த ஹோட்டலே இல்லாமல் போக போகுது, அது தெரியாமல் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் காம்படிஷனுக்கு பாக்கியா கூட நீங்கள் தான் வர போகிறீங்களா? எப்பயுமே என் அம்மா அப்பா பாக்கியா கூடயே இருப்பாங்க, எங்கே போனாலும் பாக்கியாவுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இப்போ என் அப்பாவும் இல்லை, என் அம்மாவும் வெளியில் வர மாட்டேங்கிறாங்க. அதனால தான் உங்களுடைய உதவியே கேட்டிருக்காங்க போல். நீங்கள் இப்போ தான் நான் சொன்ன வேலையை ஆரம்பிக்கணும். காம்படிஷனில் பாக்கியா கலந்துக்கணும். பாக்கியாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். ஆனால் நானும் பாக்கியாவும் கலந்துக்க போகிற அந்த காம்படிஷனில் கண்டிப்பாக பாக்கியா ஜெயிக்கவே கூடாது. நான் தான் ஜெயிக்கணும். அந்த பணமும் எனக்கு தான் வந்து சேரணும். அப்படி நீங்கள் ஏதாவது பாக்கியா செய்கிற சமையலில் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் அவள் ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு இங்கே ஆனந்தும் நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் அதுக்காக தானே நாங்கள் அனுப்பி விட்ருக்கீங்க. என் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் அவங்க இப்படியெல்லாம் வந்து காம்படிஷனில் கலந்துக்க போகிறாங்களாம். ஆனால் என்னால் தான் அவங்களுக்கு இந்த பரிசே கிடைக்க போகிறதில்ல அப்படின்ற விஷயம் பாக்கியா மேடம்க்கே தெரியாதேன்னு சொல்ல, சூப்பர் ஆனந்த், நான் என்ன சொல்ல வந்தனோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் எல்லா விஷயத்தையுமே சரியாக செய்யுங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் எனக்கு துணையாக இருக்கும்போது பாக்கியாவுக்கு இந்த காம்படிஷனில் மட்டும் பரிசு கிடைக்கலன்னு வைங்க, உடனே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நிறைய பணத்தை நான் தரேன்னு சொல்ல, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு ஷெஃப் ஆனந்த். இங்கே 2 நாள் கழிச்சு காம்படிஷனும் நடக்குது. ஒவ்வொரு சுற்று நடக்கும்போதும் பாக்கியா தன்னுடைய தனி திறமையால் ஆரோக்கியமான உணவெல்லாம் சமைச்சு முதல் இடத்துலையே இருக்காங்க. இதை பார்க்கும்போது கோபிக்கு ரொம்பவே கோவமாக வருது. யாருக்கும் தெரியாமல் அங்கே ஷெஃப்பை பார்த்து, என்னது இது, அந்த பாக்கியா என்னவோ ஜெயிச்சிருவா போலயே, நான் அன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு மறந்துட்டீங்களா ஷெஃப் ஆனந்த்? அது மட்டும் இல்லாமல் இத்தனை பேர் கலந்துக்கிற போட்டியிலேயே இந்த பாக்கியா தான் முதல் இடத்த வாங்கிக்கிட்டே இருக்கா. அப்படி இருக்கும்போது இன்னும் 2-3 சுற்று தான் இருக்குது. இதுலேயும் அவள் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த 5 லட்ச ரூபா பணம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இவளுடைய ஹோட்டல், இந்த பாக்கியாவோட ஹோட்டல் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் வந்திருக்க எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க. இந்த பாக்கியா மட்டும் ஜெயிச்சிட்டா அவளுடைய ஹோட்டலில் தான் தரமான உணவு கிடைக்குதுன்னு சொல்லி இவங்க நிறைய ஆர்டரெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாக்கியாவை அப்புறம் கையில் பிடிக்க முடியாமல் போயிடும். ஏற்கனவே இப்போ அந்த பாக்கியா ஒன்றும் இல்லாமல் இருக்கா. ஆனால் இந்த காம்படிஷனை ஜெயிச்சிட்டானா அவள் ரொம்ப பெரிய லெவலுக்கு போயிடுவா. ஏன் ஆனந்த் இப்படி வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் சமையல் எல்லாத்தையும் நல்லா செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு கோபி. அதுக்கு ஷெஃப் ஆனந்தும், முதல் 2 சமையல்லையே நான் வந்து தப்பு தப்பாக சமைச்சு இங்கே பாக்கியா மேடமை வந்து ஜெயிக்காமல் நான் செஞ்சுட்டேன்னு வைங்க, இங்கே பாக்கியா மேடம்க்கு என் மேலே சந்தேகம் வந்துடும். அப்புறம் நான் தான் ஏதோ செஞ்சுருக்கேன்னு சொல்லி வேலையிலேருந்து என்னை போக சொல்லிடுவாங்க. இது எல்லாம் யோசனை பண்ணி தான் நான் அவங்கள ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் கடைசியில் ஜெயிக்க போகிறது என்னவோ நீங்கள் தான். கண்டிப்பாக பாக்கியா மேடம் ஜெயிக்கவே மாட்டாங்க. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல கோபி சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. காம்படிஷனில் வின் பண்ண போகிறது நீங்கள் தான். இந்த 5 லட்ச ரூபாயே உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. எப்பயுமே பாக்கியா மேடம் உங்களை விட உயரத்துக்கு போகவே முடியாது. அப்படி நடக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல இங்கே கோபியும் ரொம்ப சந்தோஷமாக, பரவாயில்ல, நாம் என்ன சொன்னோமோ ஆனந்த் அதை சரியாக தான் செஞ்சிட்ருக்காரு. பாக்கியாவுக்கு இந்த ஷெஃப் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து நல்ல தரமான உணவை சமைச்சு கொடுத்து பாக்கியாவை ஜெயிக்க வைக்கிறாரு போல. பார்ப்போம் கடைசியில் என்ன நடக்குதுன்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் அங்கே போய் சமைச்செல்லாம் கொடுத்துட்ருக்காரு. எல்லா சுற்றும் முடிவடைஞ்சு இங்கே கடைசியாக இந்த சமையல் முடிய போகுதுன்னு சொல்லும்போது அங்கே சமைச்சிட்டு இருக்கிற பாக்கியா அந்த பக்கம் திரும்பும்போது இங்கே உடனே ஷெஃப்பும் நிறையா உப்பை அந்த சமையலில் கொட்டிடுறாரு. இதை கவனிக்காத பாக்கியாவும் நல்லா சமைச்சு முடிச்சிட்டோம், இந்த முறை நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே நின்றுட்டு இருந்த செல்வி, அக்கா கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க கொடுக்கா அப்படின்னு கேட்க, இந்தா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, என்னக்கா இது வாயில் வைக்க முடியல, ஒரே உப்பு கரிக்குது, ஏங்க்கா நீ தான் நல்லா சமைப்பியே, இந்த தடவை எனக்கா இப்படி பண்ணிட்டேன்னு கேட்க, இல்லையே செல்வி நான் சரியாக தான் பார்த்து பார்த்து சமைச்சேன், அப்படி இருக்கும்போது நேரம் வேற இல்லையே, எப்படி இவ்வளோ உப்பு கூடுச்சுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஷெஃப் ஆனந்த் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இந்த டிஷ் வந்து ஜெயிச்சா மட்டும்தானே இவங்க பாக்கியாவுக்கு இந்த பரிசு கிடைக்கும், அவங்க ஜெயிப்பாங்க, கண்டிப்பாக பாக்கியா ஜெயிக்க போகிறதே இல்லை அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கார். கோபி சார் ஜெயிச்சா மட்டும்தான் அவர் சொன்ன மாதிரியே பணம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி கோபிக்கு உதவி செய்கிற அந்த ஷெஃப் வந்து பாக்கியாவை வந்து ஜெயிக்கவே கூடாதுன்னு ஒவ்வொரு வேலையவும் பாக்கியாவுக்கு தெரியாமல் செஞ்சிட்ருக்க. உடனே இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, அப்புறம் நம்ம ஜெயிக்கவும் முடியாது, இந்த பணமும் நம்மளுக்கு கிடைக்காம ஆயிரும், இதை அப்படியே தள்ளி வச்சுட்டு புதுசாக நம்ம ஏதாவது செய்ய வேண்டியதான், இனி ஷெஃப்பை பற்றியோ இங்கே செல்வியை பற்றியோ யோசிக்கக்கூடாது, நானே முழுசாக இறங்கி இந்த டிஷ்ஷை ரொம்ப அருமையாக சமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் சமைக்கிற மாதிரியே இங்கே பாக்கியா முழு முயற்சியாக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த ஷெஃப்பும் என்ன பாக்கியா மறுபடியும் சமைக்கிறாங்க என்னன்னு புரியலையேன்னு சொல்லிட்டு பார்க்க போக அங்கே பாக்கியா மேடம் நான் வேணால் உதவி செய்யட்டுமான்னு கேட்க, வேண்டாம் ஷெஃப் நீங்கள் கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சூப்பராக சமைச்சிடுறாங்க. சமைச்சது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த எல்லாருமே எல்லா சமையலையும் சமைச்சு பார்த்துட்டு எல்லா சுற்றுலையுமே பாக்கியா தான் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாக்கியாவோட கைப்பக்குவம் யாருக்குமே வராதுன்னுட்டு பாக்கியா தான் ஜெயிச்சதா எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ கடைசியில் இந்த சாப்பாடு வந்து சரியாக வரலையே, இதை வந்து கொண்டு போய் கொடுத்தா நான் வந்து ஜெயிக்க முடியாதே அப்படின்னு நினச்ச நேரம் நானே சமைச்சு இதை வந்து அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போனதால தான் இந்த காம்படிஷனில் நான் தான் ஜெயிச்சேன் நான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல எல்லார் முன்னாடியும் பாக்கியாவுக்கு 5 லட்ச ரூபா பரிசும் கிடைக்குது. இந்த காம்படிஷனில் எப்படியாவது நான் ஜெயிக்கணும், பாக்கியா முன்னேறவே கூடாதுன்னு பார்த்தா இந்த பாக்கியா ஜெயிச்சிட்டா பணத்தையும் வாங்கிட்டாலே நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, பாக்கியா இருக்கிற காம்படிஷனில் நான் கலந்துக்கிட்டு எப்படியும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, இந்த ஷெஃப் என்னவோ அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன், பாக்கியா மேடத்தை ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் இதையும் தாண்டி நம்ம என்ன பெரிய திட்டம் போட்டாலும் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி இந்த பாக்கியா முன்னேறிக்கிட்டே போகிறா, இந்த காம்படிஷன்லேயும் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்ல அங்கே வந்த பெரிய பெரிய ஆளுங்களும் பாக்கியாவோட சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு, மேடம் எங்களுக்கு உங்கள் சமையல் ரொம்ப பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இனி நிறையா ஃபங்க்ஷன்ஸ் ஆர்டர் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு தான் தரப்போகிறோம், அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஆஃபீஸ் ஆர்டரையும் நீங்கள் தான் எடுத்து செய்யணும் அப்படின்னு இந்த ஒரு காம்படிஷன் மூலமாக பாக்கியாவுக்கு 5 லட்ச ரூபா பணம் கிடச்சது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டர்ஸ் அவங்கள தேடியே வருது. இதை எதிர்பார்க்காத பாக்கியா இவ்வளவும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு இந்த காம்படிஷன் மூலமான்னு நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கோபி பாக்கியாவுக்கு எதிராக பல திட்டத்தை போட்டாலும் பாக்கியா ஜெயிச்சுக்கிட்டே போகிறாளேன்னுட்டு பாக்கியா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து தாங்க முடியாமல் கோபி கோவத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. பாக்கியா காம்படிஷனில் கலந்துக்கிட்டு ஜெயிச்ச விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சதால பாக்கியாவால் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க.